தங்கம்னாவே பிடிக்காத பெண்களே கிடையாது. அப்படிப்பட்ட தங்கத்தை கையிருப்பு கொண்ட நாடுகளை பத்தின விவரங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தங்கம் தங்கம்ங்கிறது ஒரு நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதிலையும் முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பா அந்த நாட்டினுடைய நிதி நிலைமை நிச்சயமற்ற நிலையில் இருக்கும்போது அதிலிருந்து மீள வைக்கும் நம்பகமான சேமிப்பு பொருளாக தங்கம் பார்க்கப்படுது. பல நாடுகளுடைய பொருளாதார நிலைமை தடுமாற்றத்திற்குள்ளாகி இருக்கும் நிலையில தங்கத்தை கையிருப்பில் வைத்துக் கொள்வதற்காக தேவை அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் உலக நாடுகள் பலவும் போட்டி போட்டு தங்கத்துல முதலீடு செய்து தங்கத்தை அதிக அளவில் கையிருப்பில் வைத்துக் கொள்வதற்கு ஆர்வமும் காட்டுது. எந்த நாடுகளில் அரசாங்க திட்டம் தங்கம் அதிகம் இருக்கிறது என்பதை பற்றியும் இதுல இந்தியா எத்தனையாவது இடத்தில் இருக்கிறது என்பதையும் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில தங்கம் கையிருப்பில் வைத்துக் கொண்டிருக்கு. அதுவும் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நெதர்லாந்து தாங்க. மொத்தத்துல அறுநூத்தி பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து டன் தங்கத்துடன் முதல் பத்து இடங்களுக்குள் நெதர்லாந்து இருக்குது. சர்வதேச தங்க சந்தையின் தன் செல்வாக்கையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்குது நெதர்லாந்து. அடுத்து ஒன்பதாவது இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உலக அளவில் அதிக தங்க கையிருப்பு கொண்ட நாடுகளுடைய பட்டியல்ல ஒன்பதாவது இடத்துலதான் இந்தியா இருக்குதுங்க. எட்நூறு புள்ளி ஏழு எட்டு டன் தங்கத்தை வைத்திருக்குது இந்தியா. இருந்தாலும் இந்தியாவினுடைய தங்க கையிருப்பு மதிப்பு சவுதி அரேபியா, இங்கிலாந்து போன்ற பணக்கார நாடுகள் வசம் இருக்கும் தங்க இருப்புகளை விட அதிகமாதாங்க இருக்கு. அடுத்த இடத்துல இருக்கிறது ஜப்பான். ஜப்பான் எட்டாவது இடத்துல அமைஞ்சிருக்குது. அதாவது ஜப்பான்ல பொறுத்த வரைக்கும் தங்க கையிருப்பு எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஏழு டன் கையிருப்பு வச்சிருக்கான். பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக பார்க்குது ஜப்பான். அடுத்ததாவதா ஏழாவது இடத்துல சுவிட்சர்லாந்து அமைஞ்சிருக்குது. ஆயிரத்தி நாற்பது டன் தங்கத்தை வைத்திருக்கும் சுவிட்சர்லாந்து ஏழாவது நாடாக உலக தங்க சந்தையினுடைய தன்னையும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இணைந்திருக்குது சுவிட்சர்லாந்து. அடுத்து நம்ம பார்க்க போவது சீனா. உயர்தர வருமானம் கொண்ட நாடாக தன்னை காட்டிக்கொள்ளும் சீனா அண்டை நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதிக தங்க இருப்பை கொண்டிருக்குதுங்க. உலக அளவில் தங்க கையிருப்பில் ஆறாவது இடம் வகிக்கும் சீனா மொத்தம் ரெண்டாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி ஒரு புள்ளி ஐம்பத்தி மூணு டன் தங்கத்தை சேமிப்பா வச்சிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போவது ரஷ்யா. உலக அளவுல தங்க கையிருப்பில் ஐந்தாவது இடத்தில் ரஷ்யா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு நாலு டன் தங்கம் அந்த நாட்டு வசம் இருக்குது. தங்கத்தின் மீதான உலகலா உலகளாவிய ஆர்வத்தை தனது பாதுகாப்பான சொத்தாக மதிப்பிடுது ரஷ்யா. அடுத்து நம்ம பார்க்க போறது பிரான்ஸ். ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு டன்களுடன் பிரான்ஸ் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்குது இந்த தங்க கையிருப்புல. அடுத்து நம்ம பார்க்க போறது இத்தாலி. இத்தாலியை பொறுத்த வரைக்கும் இந்த தங்க கையிருப்பு பட்டியல்ல மூன்றாவது இடம் வகிக்குது. மூன்றாவது இடம் வகிக்கும் இத்தாலியிடம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி எண்பத்தி நாலு டன் தங்க கையிருப்பு இருக்கான். அந்த நாட்டினுடைய பொருளாதார வளமைக்கு அது முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து நாம் பார்க்க போவது ஜெர்மனி.
ஜெர்மனி இந்த தங்க கையிருப்பு பட்டியல்ல இரண்டாவது இடம் பிடிச்சிருக்குதுங்க. இரண்டாவது தங்க கையிருப்பு கொண்ட நாடாக ஜெர்மனி விளங்குது. இந்த ஜெர்மனியினுடைய வசம் மூவாயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஐந்து டன் தங்கம் இருக்குதான். அப்படின்னா முதல் இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச அமெரிக்கா தாங்க. உலகினுடைய வல்லரசு நாடாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் அமெரிக்கா தங்கத்தை கையிருப்பு வைத்திருப்பதிலும் முதன்மையாக திகழ்கிறது. பொருளாதார ஸ்திரத்தன்மையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக தங்கத்திற்கு தொடர்ந்து முன்னுரிமை கொடுத்து வருது. உலகிலேயே உயர்ந்த அளவாக எட்டாயிரத்து நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு டன் தங்கத்தை கையிருப்பில் வைத்திருக்கிறது. உலக தங்க சந்தையில் ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாகவும் அமெரிக்கா விளங்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய மக்கள் ஒருவரிடமாவது, அதாவது குறைந்தபட்சம் ஒருவரிடம் குண்டுமணி தங்கம் உள்ளது என்பது சராசரி கணக்கெடுப்பா இருக்குது. அப்படின்னா மக்களிடம் இருக்கும் தங்கம் எவ்வளவாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.